அதே மாதிரி இப்ப எங்க எம்எல்ஏக்கள், எங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அவங்க வந்து எந்த விதமான பதவியும் இது வரைக்கும் அரசாங்கத்தை எதிர்பார்க்கல. ஆனா நீங்க தோல்வியுற்ற பிறகும் அந்த அரசாங்க பதவியை வச்சுக்கின்னு முதலமைச்சர் அவர்களை கையில வச்சுக்கின்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய மாண்பையும் அவருடைய மரியாதையையும் நீங்க ரொம்ப குலைச்சின்னு இருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு தேவையா? மக்கள் புறந்தள்ளின பிறகு இன்னைக்கு இருக்க தோல்வி விட்டுறவங்களாம் அவங்க வேலையை பார்த்துன்னு இருக்கிறாங்க, மக்கள் வேலையை பார்க்குறாங்க. அனாவசியமா வந்து அரசாங்கத்திலேயோ அரசாங்க பதவியோ எதிர்பார்க்கல. ஆனா நீங்க வந்து இன்னைக்கு அந்த பதவியை வச்சுக்கின்னு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் செயல்பட விடாம தடுத்துக்கின்னு அவருக்குரிய மரியாதை கொடுக்காம நீங்க இன்னைக்கு செய்து நிற்கிறதையும் நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அந்த கடல் அரிப்பு சம்பந்தமா ஒரு அடிக்கல் நாட்டினீங்க, அதை நீங்க வந்து செய்து முடிக்கல. அதே மாதிரி ஒரு அரசாங்கத்துல வந்து இன்னைக்கு வந்து எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அதோட பிஜி பணம் எல்லாம் கட்டின பிறகுதான் வந்து அந்த பூஜையை போடுவாங்க. ஆனா நீங்க வந்து பதவியில இருக்கும்போது பொய்யான பூஜையை போடுவீங்க, முதல்ல பூஜை போட்டுருவீங்க, அது வேலை நடக்குதா என்னன்னா நீங்க வந்து சொல்ல மாட்டீங்க. இது மாதிரி தகவல் விஷயங்கள்லாம் நிறைய நீங்க செய்திருக்கிறீங்க.